குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசத்தையொட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நிரம்பி வழியும் கூட்டத்தால் நீண்ட நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல கடற்கரையிலும் கூட்டம் நிரம்பி காணப்படும் சூழலில் பக்தர்களுக்கு பச்சை உள்ளிட்ட நிற ஸ்டிக்கர்கள் கையில் ஒட்டப்பட்டன. ஸ்ரீ சண்முகர் ஆண்டு விழாவையொட்டி பக்தர்களுக்கு தங்கும் வசதி, குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கோவில் தக்கார் அருள்முருகன் தெரிவித்துள்ளார்.
பழனி முருகன் கோயிலில் தைப்பூசம் 5ஆம் நாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ரோப்கார் உள்ளிட்டவையில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. பக்தர்கள் 4 மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் போக்குவரத்தில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. பக்தர்கள் 500 பேர் அடங்கிய குழுவாக தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் சுமார் 3500க்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.